அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. Welcome to my Ramiz View channel. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்ட ஒரு துஆவை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துஆ நம்மளுடைய துஆக்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான துஆ. இதை நாம் காலையிலும் மாலையிலும் எத்தனை முறை ஓதினால் அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்களுக்கு உடனடியாக பதிலளிப்பான். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் கேட்ட அந்த துஆ, அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஅதீனி வ அன்த துத்இமுனி வ அன்த துமீதுனி வ அன்த துஈனி. அல்லாஹும்ம அன்த ஹலக்தனி வ அன்த தஅதீனி வ அன்த துத்இமுனி வ அன்த துமீதுனி வ அன்த துஈனி என்ற இந்த துஆவை நம் காலையிலும் மாலையிலும் 7 முறை ஓதி துஆ செய்தால் அல்லாஹு தஆலா நம்மளுடைய துஆக்களுக்கு தாமதிக்காமல் உடனடியாக பதிலளிப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய துஆக்கள் உடனடியாக தாமதிக்காமல் கபுலாகுவதற்கு இந்த ஒரு துஆவை ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் 7 7 முறை ஓதி உங்களுடைய துஆவை கேளுங்கள் அல்லாஹு தஆலாவிடத்தில். அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. அதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பயனுள்ள விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அவர்கள் தெரிந்து கொண்டு பலனடையட்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி நன்மையான விஷயங்களை நீங்கள் தினமும் தெரிந்து கொண்டு பலனடைய முடியும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.